மலை கிராமத்தில் வாழும் செல்வி என்ற சிறுமி, அவளது தந்தை ஆஸ்பத்திரியில் அனமையாக உள்ளார். வீட்டில் நிலைமையும் சரியில்லை. ஆனால் அவளுக்கு ஒரு விருப்பம் மட்டும், முருகனுக்கு ஒரு பித்தளை வேல் வாங்கி நல்க வேண்டும். தினமும் பள்ளிக்குப் பிறகு அவள் வீட்டில் வேலை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேமிக்கிறாள். பிறருக்கு பிச்சை கேட்டும் அவள் தனது நோக்கத்துக்காக கொஞ்சம் கூட செலவில்லாமல் சேமிக்கிறாள். செல்வி பூக்களுடன் அந்த பித்தளை வேலை வாங்கி தானே சிறிய யாத்திரையாக அருகிலுள்ள பழைய முருகன் கோவிலுக்குப் போகிறாள். ஒரு தூயமான மனதுடன் அது அவளது வாழ்க்கையின் முதல் காணிக்கையாக இருக்கிறது. அவள் அந்த வேலை முருகனின் சிலையின் முன்னே வைக்க விழிகள் மூடி சிறிது அழுகிறாள். ஆனால் அந்த வேல் எதிர்பாராத வகையில் ஒளிவிடுகிறது. அவளால் புரியவில்லை, ஆனால் உள்ளத்தில் ஒரு அமைதி. வீட்டுக்கு திரும்பியவுடன் தந்தையின் நிலைமை திடீரென மேம்படுகிறது. மருத்துவர் அச்சமின்றி கூறுகிறார், அவர் நல்லாரப் போகிறார். ஷூட் அவளது கொடுக்கல் பெற்றுக் கொள்ளும் வண்ணம் திரும்புகிறது. இந்த கதை நமக்கு சொல்வது, ஒரு குழந்தையின் அன்பும் தியாகமும் வார்த்தைகள் இல்லாமல் கடவுளை உருக்க வைக்கும். மனதார கொடுக்கும் பரிசு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதற்குள் சுத்தம் இருந்தால் அது இறையருளை ஈர்க்கும். முருகன் கண்கள் நம் கண்ணீரையும் நம் அமைதியான யாசனையையும் கேட்கும்.